ஏட்டி எனக்கு நம்ம நீ ரூட்டு மாதிரி போன மாதிரி தான் டீ இருக்கு.
ஸ்மைலி அக்கா சும்மா இருங்க, கூகுள் மேப் என்னைக்கும் போய் சொல்லாது.
ஏட்டி அது பொய்யும் சொல்லாதி, சரியான வழியும் சொல்லாது டீ.
ஏக்கா அதெல்லாம் கரெக்டாக தாக்கா சொல்லும், அமைதியா உட்காருங்க.
ஏட்டி மனசாட்சியோட பேசுட்டி. இங்க உட்கார்றதுக்கு எங்கிட்டி இடம் இருக்கு, நின்றுட்டு தானே வந்துட்டு இருக்கோம். மல்லிக்குட்டி ஒரு ஆள் தான் கொடுத்து வச்சவா, ஜம்முன்னு உட்காந்துக்கிட்டா ரெண்டு காலுக்கு நடுவுல.
ஆ ஏன் சொல்ல மாட்டியே? உயிரை கையில பிடிச்சிட்டு இருக்கிறது எனக்கு தானே தெரியும்.
ஏட்டி அவ்வளோ பயமையா இருக்கு.
ஏ அப்பா ரெண்டும் தொட நடுங்கி. நான் தான் என் காலு வளர்ச்சியா இருக்கு, உழுற மாதிரி இருந்தேன்னா காலை கீழே ஊனிடுவேன்னு தெரியுதுல்ல, அப்புறம் எதுக்கு பயப்படுறியே?
அதுக்கு இல்லை டீ, ஆப்போசிட்ல ஏதாவது வண்டி வந்து உள்ள விட்டுட்டான்னா அதான்.
அதான் வரக்கூடாதுன்னு நானும் வேண்டிட்டு இருக்கேன், நீங்களும் வேண்டிக்கிடுங்க.
ஏட்டி எதுக்கும் ஒரு தடவை செக் பண்ணி பாருட்டி. இந்த மாதிரி இடத்துக்குலாம் நான் வந்ததே இல்லை. பூ மார்க்கெட்டுக்கு போகிற ரூட்டு இது இல்லை டி, எனக்கு நல்லா தெரியும்.
ஆமா கண்ணாடி குடு, செல்ல குடு, நான் பாக்கேன்.
ஏக்கா செல்லு பாக்கெட்ல இருக்குக்கா.
ஏட்டி பறவை என்ன நீ மேப்பை பார்த்து ஓட்டுறா?
ஏக்கா அது சொல்லுமேக்கா, Train left train right train நேரா போங்க அப்படி சொல்லுங்க.
ஏட்டி பயமா இருக்கு டி, எங்க நீ மொழி தெரியாத நாட்டில் கொண்டு இறக்கி விட்டுறாதே.
கொஞ்சம் அமைதியா இருங்கக்கா, என்ன என் வேலையை பார்க்க விடுங்க. வண்டி ஓட்டணுமா இல்லை நான் நிப்பாட்டுட்டா?
ஏ ஆத்தி, நம்மளை விட பெரிய கோவக்காரியெல்லாம் இருப்பா போலயே.
எந்த ரூட்ல போயிட்டு இருக்கேன்னு எனக்கே தெரியல, சும்மா நொய்யி நொய்யும் பாவ.
எட்டி என்ன சொல்லுதா?
இல்லக்கா ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கும்போது சும்மா நொய் நொய்யின்னா அப்ப நமக்கு கோவம் வராதா?
சரி அப்பா, நான் எதுவும் சொல்லலை, நீயே வண்டி ஓட்டிக்க.
எட்டி ஆப்போசிட்ல வண்டி வருது, வண்டி வருது, வண்டி வருது.
இந்த பொம்பளை என்னத்துக்கு இந்த ரோட்ல வருது? நான் தான் வந்துட்டு இருக்கோம்ல.
ஏட்டி ரோடுனா ஆயிரம் பேர் வரதாண்டி செய்வாவே, நீ முத பிரேக்கை போட்டு வண்டி நிப்பாட்டுடி.
அது எங்க இருக்குன்னு தெரிஞ்சா நான் அப்பதான் நிப்பாட்டிருக்க மாட்டேனா?
ஏட்டி என்னது?
இல்லக்கா நம்ம எதுக்கு நிப்பாட்டணும், ஓரமா வளைஞ்சு கொடுத்து அப்படியே போயிருவோம்.
மொத வேற ஏதோ காதுல விழுந்த மாதிரி இருந்து.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, சும்மா இருங்க.
ஏட்டி நான் வண்டியில ஏறினதுல இருந்தே சும்மா தாண்டி நிக்கேன்.
மண்டே பாருங்க மண்டே, எந்த சலூன்ல முடி வெட்டினா அவ்வளோ தெரியலையே.
ஏட்டி நல்லா இருக்குல்ல?
ஏ அம்மா, இப்போ பொம்பளையில எல்லா வண்டியும் ஓட்ட ஆரம்பிச்சிட்டாவ. பஸ் டிரைவரு, வேற லாரி டிரைவரு, காரு டிரைவரு.
ஏட்டி டிரைவர் டிரைவர் தான் சொல்லுவா, அமைதியா இருட்டி.
இல்லக்கா, இப்ப எல்லா வண்டியும் ஓட்டுறாவ பத்தில, அதான் சொன்னேன்.
ஆமாட்டி ஆமாட்டி. ஏ அம்மா எப்படி வண்டியில பறக்குது பாரு. நம்மளும் இனிமே புருஷ்கிட்ட ஒரு ஸ்கூட்டி வாங்கி கேட்கணும். ஆமாம், நம்மளும் ஓட்டி பழகணும்ல. நம்ம ஸ்கூட்டி ஓட்டி பழகுறோம், அப்புறம் இன்ஸ்டாகிராமு யூடியூப்பு ஃபேஸ்புக்கு எல்லாத்தையும் நம்ம ஃபேமஸ் ஆகுறோம்.
எந்த ஊருனே தெரிய மாட்டேக்கே. ஊர் வச்சிருக்கானுவோ ஒரு போர்டு வச்சிருக்கானுவளா?
ஏட்டி ஒருவேளை தமிழ்நாடு பார்டர் தாண்டி வந்துட்டியோ?
ஏக்கா சும்மா இருங்கக்கா, அவ்வளோ தூரம் எப்படிக்கா பைக் ஓடும்?
ஏட்டி தயவு செஞ்சு இதை பைக்குன்னு மட்டும் சொல்லாதட்டி.
வாங்கக்கா உங்களுக்கு போறாமே.
ஆமாம் ஆமாம், பொறாம தான். ஐயோ கடவுளே, ஒரு நாளும் பார்க்காத இடத்துலலாம் வண்டி ஓட்டிட்டு போறா, எந்த ஊருக்கு போறானே தெரிய மாட்டேக்கே. ஏட்டி மல்லிக்குட்டி முன்னாடி உட்காந்துக்கிட்டு ஜாலியாக இருக்கோ, ஏதாவது சொல்லாம் டி.
ஐயோ கடவுளே,
இதுக்கு நீ அமைதியாகவே இருந்திருக்கலாம்.
நொய்யி நொய்யின்னு பேசாம வாங்க ஸ்மைலி அக்கா, என் வேலையை பார்க்க விடுங்க.
சரி டி, இதுக்கு மேலே நான் பேசணும்னு வச்சுக்க, என்ன இறக்கி விட்டுரு.
ஏக்கா நிப்பாட்ட தெரியாம அதக்கா வண்டி இவ்வளவு நேரம் ஓடிட்டு இருக்கு.
அட கடவுளே, ஏட்டி என்ன சொல்லுதா?
ஆமாக்கா, வீரப்பா வண்டி ஓட்ட தெரியும்னு எடுத்துட்டு வந்துட்டேன், நிப்பாட்ட தெரியலக்கா.
ஏட்டி ஏதோ சொன்னா காலை கீழே வச்ச வண்டி நின்றனே.
ஏக்கா ஓடுற வண்டியில எப்படிக்கா காலை கீழே வைக்க?
ஏட்டி பயமா இருக்கு டி, பூ வாங்க வந்து நமக்கு மாலையை போட வச்சிடாத டி.
ஏக்கா இருங்கக்கா, முன்னாடி ஏதாவது பஸ்ஸோ காரோ வந்துச்சுன்னா அதுல முட்டி நிப்பாட்டுவோம்.
ஏட்டி நிப்பாட்டைக்கு பஸ்ஸோ காரை தான் கிடச்சிச்சா? ஏதாவது புளிய மரத்தை பார்த்தாது விடு டி.
ஏக்கா ஏக்க
ஏ தாய்வலா, உங்களை நம்பி வந்ததுக்கு உயிரெல்லாம் பணைய வைக்கன் இருக்கு.
ஏட்டி மல்லிக்குட்டி, இவ்வளவு நேரம் சொகுசா உட்காந்துக்கிட்டு இப்ப என்ன பேச்சு பேசுற பத்திய நீனு?
இக்க மொதையே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா ஏறி இருக்கேன் வண்டிக்கா வண்டியில. ரெண்டு பிள்ளைகளோட போட்டுட்டு அனாதைய போக சொல்றீங்களா?
ஆமாட்டி, நீ மட்டும் புள்ளைய பத்து வச்சிருக்கா, நாங்கெல்லாம் குரங்கு குட்டியை தானே பத்து வச்சிருக்கோம்.
ஏன் அப்பா சும்மா இருங்கப்பா, நான் எப்படியாவது நிப்பாட்டிடுறேன். ஏக்கா எனக்கு ஒரு ஐடியா.
என்ன டீ சொல்லு.
இல்லக்கா, நம்ம எப்படியாவது பூக்கடைக்கு போயிட்டோன்னு வச்சுடுங்க. அப்புறம் அந்த பூக்கடையில ஏதாவது ஒரு கடை மேல மோதி கீழே விழுந்துட்டோம்னா பூ மேலதான் விழுவோம், நமக்கு எந்த அடியும் படாதுல்ல.
ஏட்டி ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா சேதாரம் அதிகமா இருக்க மாட்டி.
ஸ்மைலி அக்கா, சேதாரமோ ஜெயிக்கலையோ ஏதோ ஒண்ணு, என்னை எப்படியாவது இறக்கி விட்டுருங்கக்கா.
ஏட்டி அவளுக்கு தானே ஓடுற வண்டியில காலை கீழே வைக்க பயமா இருக்கு, நீ கீழே தானே உட்காந்துருக்கா, அப்படியே உன் கையை அப்படியே ரோட்ல தேய்ச்சிக்கிட்டே வந்தா நினச்சிக்க, வண்டி ஒரு இடத்துல நின்றோம், அப்ப நம்ம மூணு வரையும் இறங்கிடலாம். இது எப்படி இருக்கு?
ஆமா, ஆல்ரெடி கடவுள் எனக்கு உடம்ப மட்டும் குண்ட தந்துட்டு கையை மட்டும் குச்சி மாதிரி வச்சிருக்காரு. ஆ, அந்த குச்சி உடைஞ்சு போட்டு நினைக்கல, அது சொல்லுச்சுல வேற உங்களுக்கு சிரிப்பு வருதுன்னு.
இல்ல டி, நான் சொன்னதை அப்படியே நினைச்சு பார்த்தேனா அதான் டி சிரிப்பு வந்துட்டு.
வரேன்க்கா வரேன், உங்களுக்கு ஏன் வராது?
ஏட்டி இப்படிதானே ஒரு படத்துல விஜய் அண்ணே அப்புறம் விவேக் அண்ணே ரெண்டு வாரம் டேக் டைவர்சன் டேக் டைவர்சன் கேரளா பார்டர்ல போய் நிப்பாவே.
ஆமாக்கா, அந்த காமெடி நல்லா இருக்கும்ல. கடைசியில விவேகண்ணே இன்டர்வியூக்கே போக முடியாம ஆகி போயிரும்.
ஆமா டி.
ஆ, ரொம்ப முக்கியம். ஏட்டி கண்ணாடி, ஏதாவது ஓரம் கட்டி போ, மணல் கிணல் ஏதாவது வந்துச்சுன்னா நான் குதிச்சிடுறேன்.
ஏங்க வண்டியில வர பிடிக்கலையோ?
ஆமா ஆமா, உன் வண்டியில இதுக்கு மேல வந்துட்டாலும் உயிரை கையில பிடிச்சிட்டுல இருக்குன்னு இருக்கு.
இருங்கக்கா, எப்படியாவது நிப்பாட்டிடுவேன்.
எதட்டி உயிரையா?
ஏங்க இப்படி அபசகுணமா பேசுறிய?
ஏட்டி தாயே, நான் எதுவும் பேசலட்டியம்மா, நீ ஏதாவது மணல் பக்கமா உருட்டி நான் தால குதிச்சிடுறேன்.
எக்க ராத்திரி ஆயிட்டோ?
ஏட்டி கண்ணாடி, நம்ம வண்டியில ஏறச்சுல மணி பதினோரு மணி டி, இப்ப ராத்திரி ஒன்பது ஆகுது டி.
எக்க என்னக்கா சொல்றிய?
ஆமா, பிறகு ஊர் ஊரா சுத்திட்டு இருந்தா மணி ஒன்பது ஆகும் பதினொன்னு ஆகும்ல.
எக்க என்னமாக்கா இந்த வண்டியில பெட்ரோல் தீராம இருக்கு?
ஏட்டி ஒருவேளை சார்ஜ் போட்டு ஓட்டுற வண்டியா இருக்குமோ?
தெரியலையேக்கா, பக்கத்து வீட்டு பையன்ட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்.
அப்ப இந்த வண்டியை பத்தி உனக்கு தெரியாது, அப்படிதானே?
ஆமாக்கா.
நல்லா வந்து மாட்டிக்கிட்டேம்மா உங்ககிட்ட.
ஏக்கா ஒரு வழியா மணல் தெரியுதுக்கா, அந்தால குதிக்கல. மொத நீங்க குதிச்சிருங்கக்கா, ரெண்டாவது நாங்க எப்படியாவது இறங்கிடுறோம்.
நீ இறங்குனாலும் சரி, அந்த இந்த வண்டியிலேயே போனாலும் சரிதான், என்ன முறை இறக்கி விட்டுரு.
ஏட்டி மல்லிக்குட்டி, அப்ப நம்ம ரெண்டு பேருமே குதிச்சிருவோம் டி.
ஏக்கா என்னைய பார்த்தா பாவமா இல்லையாக்கா உங்களுக்கு?
இல்ல.
ஏக்கா குதிக்கணும்னு தான் முடிவு பண்ணிட்டோம், மூணு பேருமே குதிச்சிருவோம்க்கா.
என்னம்மா பண்ணு, நான் குதிக்க தான் போறேன்.
ஏட்டி பாத்துட்டி, ரோட்ல இட்ல போய் விழுந்துறதே.
சவத்தை உளுந்து உளுந்துட்டு போறேன். எத்தனை மணி நேரம் நான் அந்த வண்டியில டிராவல் பண்றதையா? ஒரு கணக்கு வேண்டாமா? ஐயோ
போச்சு போச்சு போச்சு, அந்தா போச்சு மல்லியக்கா.
ஏ அம்மா கூட்டிட்டு வந்து சர்க்கஸ்ல காட்ட வைக்காளுவே.
ஐயோ ஸ்மைலியக்கா, நீங்களும் பின்னாடியே குதிச்சு காப்பாத்துங்க.
ஏட்டி இருட்டி, கடைசியில ஸ்பைடர்மேன் மாதிரில பறக்க விட்டுட்டா.
ஏ அம்மா உளுரைக்கு வேற இடம் கிடைக்கலையே, மேல வந்து தான் உளுணுமா?
ஏட்டி மல்லிக்குட்டி, ஓ மேலேயே விழுந்தேன். அதானே பார்த்தேன், என்னடா ஒரு அடி கூட படலையேன்னு பார்த்தேன்.
கூட்டிட்டு வந்து இடுப்பெலும்பெல்லாம் உடைச்சு விட்டாளுவம்மா. வண்டி என்ன நின்னுட்டு?
ஏக்கா வண்டி நின்னுட்டுக்க.
ஏட்டி சார்ஜ் போயிட்ட ஒரு வேளை.
அப்படிதாக்கா நினைக்கேன்.
ஏட்டி மல்லிக்குட்டி, ஒரு நிமிஷம் பொறுமையா இருந்திருக்கலாம டி.
ஆமாக்கா.
இப்படிதான் டி வாழ்க்கையில எல்லாரும் பொறுமை இல்லாம வாழ்க்கையை இழந்துட்டு நிற்காவோ. ஒரு நிமிஷம் பாத்தியா?
ஆமாக்கா, ஒரு நிமிஷம் தான்க்கா.
இனிமே எப்படிக்கா உங்களை திரும்ப வீட்டுக்கு கூட்டிட்டு போவேன்?